வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு Urchagam Cinemas சேனலில் நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, குணசேகரனுடைய சதியால் பார்த்தீங்கன்னா எதிர்நீச்சலில் வந்து தற்போது பார்த்தீங்கன்னா ஜனனி ரவுடிகிட்ட சிக்கி தவிக்கிறாங்க. ரவுடிகிட்ட பார்த்தீங்கன்னா சிக்கிக்கிட்டாங்களாம். மேலும் வீட்டில் இருக்கக்கூடிய ஞானம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அதிர்ச்சி ஆகும் வகையில் ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அதனால் குடும்பத்தில் இருக்கவங்க அனைவருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிர்ச்சி அடைகிறாங்க. அது என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் Urchagam Cinemas சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். சன் டிவியில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இரண்டாவது தொடராக எதிர்நீச்சல் வெற்றி நடை போட்டுட்டு வருது. நான் இந்த தொடரில் பார்த்தீங்கன்னா ஜனனி மயக்கத்தில் இருப்பதை போல நடித்து எப்படியோ ரவுடிகளிடம் இருந்து தப்பிக்கிறாங்க. அங்கிருந்து காட்டுக்குள்ளே ஓட அவளை தேட ஆரம்பிக்கிறாங்க. இதனிடையில குமார் ஃபோன் பண்ணி கதையை முடிச்சிச்சான்னு விசாரிக்க ரவுடிகளும் ஜனனியை கொலை செய்து விட்டதாகவும் போய் சொல்கிறாங்க. இது மேலும் இதில் பார்த்தீங்கன்னா ஞான இருவரையும் விசாரிச்சு கிழித்து தொங்க விடுறா. மகன்கள் என்று பார்க்காம உங்களை நம்பி வந்த இந்த பொண்ணுங்களை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்களா ஆம்பளைங்களான்னு கேட்டு அதிர்ச்சி கொடுக்குறா. இதனால ஞானம் கடுப்பாகி இருமா அண்ணன் வரட்டும், அதுக்கப்புறம் நடக்க போறதை பாருன்னு சொல்ல, அதுக்கு விசாலாட்சி நான் அவனை பெத்தவள்டா, அவனை சொல்லி என்ன மிரட்டிட்டு இருக்க, என்னை பண்ணிருவான்னு நானும் பார்க்கறேன்னு விசாலாட்சி சொல்ல, மேலோ பார்த்தீங்கன்னா குணசேகரன் வீட்டுக்கு என்ட்ரி கொடுக்குறாங்க. உள்ளே வந்ததும் விசாலாட்சியிடம் எப்படிமா இருக்கன்னு கேட்க அவள் எதுவும் பேசாம அமைதியாக இருக்காங்க. தர்ஷினி பதட்டத்தோடு வெளியில போன சித்திகளுக்கு ஃபோன் பண்ணி உடனடியாக வீட்டுக்கு கிளம்பி வர சொல்ல, அந்த சமயத்துல அறிவுக்கரசி உங்களுக்காக சமைக்க போறேன் மாமான்னு கிளம்புறா. அதற்கு குணசேகரன் நான் செல்லாம இந்த வீட்டுல யாரும் அடுப்பை பத்த வைக்கவே கூடாதுன்னு சொல்ல, இதையடுத்து விசாலாட்சியிடம் என்னம்மா நான் சிரிச்சா சிரிப்பு உடைச்சு போய் உட்கார்ந்தா நீயும் உட்காருவ, இப்போ நான் வந்திருக்க ஒரு வார்த்தை கூட பேசாம இருக்க, நான் அவ்வளவு தூரம் நீ திறப்பு விழாவுக்கு போகக்கூடாதுன்னு சொன்னேன், நீ பிரியாணியெல்லாம் சமைச்சு கொடுத்துருக்க, என்னதான் இருந்தாலும் நீ ஆதிமுத்து ரத்த இல்லைன்னு நிரூபிச்சிட்ட, நீயும் ஒரு பொம்பளை தானே, முன்னாடி அப்பத்தா அதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு வந்த நாலு மருமகங்க இப்போ நீயே, இதெல்லாம் இந்த குடும்பத்துக்கு வந்த சாபம் போல இருக்குதுன்னு சொல்ல, அப்போது அறிவு இப்போதாம்மா மா வாயை மூடிட்டு அமைதியாக இருக்காங்க. ஆனால் நீங்கள் இல்லாதப்ப என்ன ஆட்டம் ஆடுனாங்க தெரியுமா சொல்ல விசாலாட்சி கடுப்பாகி பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சமயத்தில் நந்தினி ரேணுகா வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. இதற்கிடையில பார்த்தீங்கன்னா விசாலாட்சி உனக்கு உன் மேலே இன்னமும் பாசம் இருக்குதுப்பா, இவங்களை மட்டும் விட்டுடு, அவங்களுக்கு பிடிச்சதை பண்ணிட்டு குணசேகரனா சொல்கிறாங்க. இதை கேட்டு கதிர் கடுப்பாகி இப்படிலாம் பேசிட்டு இருந்தா உன்னை என்ன பண்ணுவனே தெரியாதுன்னு மிரட்டுறாரு. உடனே நந்தினி ஓடி வந்து சுடுடா பாப்போன்னு வசனம் பேச அவளை போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க கதிர். அப்போது குமாரிடம் இருந்து போன் வர வீட்டுக்கு வந்துட்டீங்களா அண்ணே, அடுத்து என்ன பண்ணன்னு கேட்குறா. அதற்கு குணசேகரன் முடிஞ்சு விட்டுருப்பான்னு சொல்ல, அதை கேட்டு அனைவருமே கடுமையாக அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த பக்கம் ஜனனி தன்னுடைய காட்டை எப்படியோ அவளுக்கு ரூமுக்குள்ள விழுந்து கொள்ள ரவுடிகள் உள்ளே வரும்போது அவங்கள தள்ளிவிட்டு எஸ்கேப் ஆயிடுறாங்க ஜனனி. பார்த்தீங்கன்னா இந்த நிலையில எபிசோட்ல ப்ரோமோல ஜனனி தப்பித்து ஓட அவளை ஒரு கட்டத்துல ரவுடிகள் பார்த்துடுறாங்க. ஜனனியை தேடி அலையக்கூடிய சக்தி சுற்றவை சந்தித்து அவளுக்கு ஏதாவது ஆகியிருக்குன்னு பயமா இருக்குன்னு சொல்ல, அதற்கு அவரும் உங்க கவலை புரியுது, தெளிவா திட்டம் போட்டு இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் வீட்டுல ஞானம் வந்த அன்னைக்கே நாங்க சொன்னல, இவங்களை யாரும் அடங்குற மாதிரி தெரியல விசாலாட்சி கொந்தளிக்க. இடையில சக்தி நடு ரோட்லயே ஜனனியை நினைத்து அழ தொடங்கிட்டாங்க. மேலும் மறுபடியும் வீட்டுக்கு வந்ததால தர்ஷன் கடுமையாக அதிர்ச்சி அடைகிறான் குணசேகரனுடைய வருகையால. இதை எடுத்து நந்தினி ரேணுகாவுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை சொல்றாங்க. அவங்களும் இதனால பதையறடித்து மீண்டும் வீட்டுக்கு வராங்க. இதையடுத்து வீட்டில் பல பிரச்சனைகளும் நடந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜனனி கடத்தப்பட்டு சிறை வைக்கப்பட்டு இருக்கக்கூடிய நிலையில கண் விழித்து பார்க்கிறா. எங்க இருக்கிறா என தெரியாம குழப்பம் அடையிறா. கைகள் கட்டப்பட்டு வாய் பிளாஸ்டரி போடப்பட்டு மெதுவாக எழுந்து வந்து பார்க்கறா. இரண்டு பேர் அங்கு நின்று பேசிட்டு இருக்காங்க. திடீர்னு ஒரு ஆள் உள்ளே வரா. ஜனனி கன்னத்துல பலாறு நிறைய மயக்கம் அடைந்து கீழே மீண்டும் விழுறாங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா கதிர் அண்ணனுக்கு ஃபோன் பண்றான். எங்கண்ணே இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க விசாரிக்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல நிறைய சம்பவம் நடக்க போகுது, கொஞ்சம் பொறுமையா இரு, அம்மா எங்கன்னு கேட்கறான். இதை எடுத்து போனை விசாலாட்சியிடம் கொடுக்க அவள் பேசாம இருக்கிறா. அப்போது தர்ஷன் அங்கு வந்து அவரே முதல்ல வீட்டுக்கு வர சொல்லுங்கன்னு கத்துறான். இதற்கிடையில பார்த்தீங்கன்னா குணசேகரன் யாரு, நான் பெத்த மகனா, அங்க வந்தேன்னா கழுத்தை திரும்ப போட்டுருவேன் சொல்லி போனை வச்சிடறான். அப்போது நந்தினி வந்து இங்க நடக்கிற கர்மத்தை என்ன எங்களால பார்த்துட்டு இருக்க முடியாதத, நாங்க போய் ஜனனியை தேடுறேன்னு சொல்ல, தாராளமா கிளம்பி போங்க, உங்களை யார் இப்போ பிடிச்சு வச்சு இருக்காங்கன்னு சத்தம் போடுறான் கதிரம். உடனே விசாலாட்சி, உங்களால் அவளுக்குள்ள எதுவும் பண்ண முடியாது, இந்த வெட்டி பசங்களோட என்ன பேச்சு உங்களுக்கு, நீங்க கிளம்பி போய் ஜனனியை தேடுங்க சொல்றாங்க விசாலாட்சியும். பொது ஞானம், நீ பண்றது சரியில்லைம்மான்னு சொல்ல, அடி நான் தப்பு பண்றேன் நீ சொல்றியா விசாலாட்சியும் சொல்ல, மருமகள் ரெண்டு பேரையும் மதிவதனியை பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி விடுறாங்க விசாலாட்சி. இந்த பக்கம் ஜனனி மயக்கம் தெளிந்து கண் விழிக்க ரவுடிகள் வரக்கூடிய சத்தம் கேட்டு மயக்கத்தில் இருப்பது போல நடிக்கிறாங்க. அப்போது குமாருக்கு ஃபோன் பண்ண அவன் அண்ணன் வெளியே வந்துடுவாரு, அவர் வீட்டுக்கு போனதும் சொல்றேன், கதையை முடிச்சு விடுன்னு சொல்ல, அப்போது ஒரு ரவுடி அப்போது குண்டா சட்டம் கேஸ்ல ஆகிருச்சான்னு கேட்க அவங்க பேசுவது அனைத்தையும் ஜனனி கேட்டுட்டு தான் இருக்காங்க. இந்த பக்கம் குணசேகர மாசாக வீட்டுக்கு மறுபடியும் ஏற்றி கொடுக்குறாங்க. அவனை பார்த்ததும் தம்பிகள் சந்தோஷம் அடைய தர்ஷினி அதிர்ச்சி அடையிறான். சித்திகளுக்கு ஃபோன் பண்றான். அவர் வந்துட்டாரு, நீங்க சீக்கிரம் வீட்டுக்கு கிளம்பி வாங்க. குணசேகரன் வந்ததுமே சலாச்சிடம் எப்படிமா இருக்கன்னு கேட்க, பார்த்தீங்கன்னா சக்திக்கு ஃபோன் பண்ண நந்தினி உன் அண்ணன் வீட்டுக்கு வந்துட்டாருன்னு சொல்ல அவன் கடும் அதிர்ச்சி அடைகிறான். இதனிடையில ரவுடிக்கு குமாருக்கு ஃபோன் பண்ணி ஜனனி கதையை முடிச்சு விட்டுடுன்னு சொல்றாரு. இந்த பக்கம் குணசேகரன் வந்ததுமே விசாரிச்சு ஏதோ பேச கதிர் கடுப்பாகி சுட்டு தள்ளிடுவேன்னு சொல்ல அதை கேட்டு நந்தினி சுடுடா பாப்போன்னு சவால் விடுறா. குணசேகரன் இதையே அமைதியாக வேடிக்கை பார்த்து கொண்டிருக்காரு. இந்த பக்கம் ரவுடிகளால் கட்டி வைக்கப்பட்ட ஜனனியும் அசந்த நேரத்துல அங்கிருந்து தப்பித்து ஓட்டுறா. இதற்கிடையில பாத்தீங்கன்னா நந்தினி, சக்தி, ரேணுகா மூணு பேருமே மதிவதினியை கலெக்டரை சந்தித்து பேசுவதற்காக கிளம்பிட்டாங்க. வீட்டுல பார்கவி தர்ஷன் என்ன செய்யறாங்கன்னு பார்த்து சொல்லு, அங்க அவங்க செய்யறதை கண்காணிக்க ஆளு தேவைன்னு சொல்லிட்டு போறாங்க. மதிவதினியிடம் நடந்த விஷயங்களை சொல்லி உதவி கேட்குறாங்க. அவரும் எனக்கு ஜனனி மேல எந்த சந்தேகமும் இல்லை, அவங்க எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க. திடீர்னு போலீசார் வந்து ஜனனி தப்பிச்சு போயிட்டாங்க, உங்க வீட்டுல பதுங்கி இருப்பாங்கன்னு சந்தேகத்துல தேடி பார்க்க வந்திருக்கோம், வரான் இருக்குன்னு சொல்ல இதனை தொடர்ந்து அங்கு இல்லாததால போலீசார் ஏமாற்றத்தோட கிளம்பி போயிட்டாங்க. அவங்க போன பிறகு எனக்கு என்னமோ அந்த அமுதா ஹஸ்பண்ட் மேல சந்தேகமா இருக்கு, அவனை நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்கன்னு மதிவதினி சொல்ல, அதோடு ஜனனி இன்னமும் நம்மளை தொடர்பு கொள்ளல, நீங்க தைரியமா இருங்க, அடுத்து என்ன பண்றதுன்னு பார்க்கலான்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க கலெக்டரும். இதையடுத்து நந்தினி, ரேணுகா இருவருமே வீட்டுக்கு கிளம்பி வராங்க. மற்றொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கதிர் ஞானம் பார்த்தீங்கன்னா குணசேகரன் சம்பந்தமான வீடியோ ஆதாரத்தை வீடு முழுவதும் சல்லடி போட்டு தேடி பார்க்குறாங்க. ஆனால் எங்குமே அவங்களால தேடுது கிடைக்கலைங்க. அந்த சமயத்துல நந்தினி ரேணுகா வரவும் அவங்களிடம் எதையோ தேடுறாங்கன்னு தர்ஷினி சொல்றா. இதனால அவங்க வீடியோவை தான் தேடுறாங்கன்னு சந்தேகம் வருது. உடனே ரேணுகா அவங்களிடம் போய், நீங்க தேடுற ஆதாரம் எங்க கிட்ட தான் இருக்கு, கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுத்து வச்சிருக்கோம், எங்களுக்கு ஏதாவது ஆச்சு வீடியோ நெட்ல பரவுன்னு கொளுத்தி போடுறா. மேலும் பார்த்தீங்கன்னா நந்தினி அவளிடம் நம்ம கிட்ட வீடியோ இருக்கான்னு கேட்க, அதெல்லாம் இல்லை, சும்மா தான் குழம்பி விட்டேன், நாமனும் அதை தேடி பார்ப்போம், நம்ம கைக்கு தான் முதல்ல கிடைக்கணும்னு சொல்ற ரேணுகா. இந்த பக்கம் போலீசிடம் இருந்து தப்பித்து சென்ற ஜனனி யாரோ சிலர் கடத்தி கட்டி போட்டு வச்சிருக்காங்க. மயக்கத்துல இருக்கக்கூடிய அவளும் எழுந்து வந்து பார்க்கும்போது சில ரவுடிகள் அங்கு இருக்கிறாங்க. அவங்களை பார்த்து அதிர்ச்சியாக்கக்கூடிய ஜனனி அங்கிருந்து தப்பித்து போக்க முடியாம தவிக்கிறா. இதனிடையில ரவுடிகளுக்கு குணசேகரன் ஆள்க்கும் ஆள் ஃபோன் பண்ணி பேசுறான். அந்த ஜனனி சாதாரணமாக ஆள் கிடையாது, போலீஸையே ஏமாத்திட்டு தப்பித்து போனவ, நீங்க கொஞ்சம் உஷாரா இருங்க, நாளைக்கு குண்டாஸ் கேஸ்ல ஆகி குணசேகரன் வெளியே வந்ததும் கதையை முடிச்சு விட்டுறாரு வராங்க. இதற்கிடையில பாத்தீங்கன்னா ஜனனி எப்படியோ தப்பிச்சு காட்டு பகுதியில ஓடுறாங்க. ரவுடிகளும் பாத்தீங்கன்னா பின்தொடர்ந்தே போடுறாங்க. அந்த குணசேகரனும் பாத்தீங்கன்னா அம்மாவிடம் பேச அம்மா பாத்தீங்கன்னா நீ பண்றது தப்புன்னு குணசேகரனுக்கு எதிராக பேச தொடங்கிட்டாங்க. இப்படி கதைக்களம் முடிந்திருக்குங்க. ஜனனி பாத்தீங்கன்னா சிக்குனாங்களா இல்லையான்னு அடுத்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.